நான் நினைக்க கலங்க வேண்டாம் என்று சொல்லி பகவான் தோன்றினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
எம்மா ஆதிசக்தியானவள் உன்னிடம் இருக்கும் சக்தியை மறந்தால் இதுதான் பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். முன்ன வர்றது பின்ன யோசனை பண்றது இல்ல, சடசடன வார்த்தையை விட்டுறது, அப்புறம் பின்ன யோசனை பண்றது, பேசிட்டோமா நம்ம அவரை அப்படின்னு பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள்.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஆ
ஒரு பெண் நினைத்தால் ஆக்கலாம், ஒரு பெண் நினைத்தால் அழித்து விடலாம்.
ஆமாங்க. அழிக்கலாம். ஆ அழிக்கலாம்.
எப்படி பிரபஞ்சம் உருவான நம்ம உருவானதே ஒரு பெண்ணால் தான்.
ஆமா.
அப்படி பெண் நினைத்தால் கோபுரத்துல ஒண்ணி வைக்கலாம், பெண் நினைச்சிட்டா குப்பையிலும் தள்ளிடலாம்.
ஆ ஆ கோபுரத்தை கீழ். ஆமா.
அப்படி இருந்தால் என்ற பொழுது அப்ப பார்த்தால் பகவானை நினைக்க பகவான் உபதேசம் சொன்னார்.
ஏய் ஆ ஏய் ஆ ஆ
உன்னிடம் சக்தி மறந்து அவர் கூட கூடன்னு நினைச்ச முடியாதம்மா அப்படி என்று உபாயம் தெரிவிக்க உன்னிடம் இருக்கும் சக்தி திரிசூலம், திரிசூலம் கண் வீரபொம்மை சாட்டை அனைத்து என்னிடம் கொடுக்க வேண்டும் என்று, என் அனைத்தையும் என்னிடம் கொடுக்க வேண்டும் என்று வாங்கி கொண்டார்.
ஏய் ஆ அனைத்தையும் கொடுக்க. ஆமாங்க. ஆ
அப்போ வாங்கி கொண்டு சக்தியை வாங்கிட்டா அவ்வளவு சாதாரண பொண்ணுதான்.
ஏய் ஆ சாதாரண பொருள் தான்.
சக்தியை வாங்கிட்டா சாதாரண பொண்ணுதான்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் பொழுது இந்த சக்தி பூரா பரமேஸ்வரனுக்கு வந்து போச்சு.
ஏய் ஆ
ஆனா அதுதான் அவருக்கு இன்னொரு பேர் சாம்ப சிவமூர்த்தி.
ஆ
சாம்ப சிவமூர்த்தி என்ற ஒரு பேர்நாமம் உள்ளதா.
ஆமாங்க.
சாம்பலில் பஸ்பமானதால் சாம்ப சிவமூர்த்தி என்ற ஒரு பேர்நாமம் உள்ளது.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் பொழுது அந்த சக்தியை பெற்றவுடன் பரமக்கடவுள் மறந்து விட்டார்.
ஆ
தன்னிடம் இருக்கும் சக்தியை இவர் மறந்து விட்டார். அப்ப அவளை கூடணும்.
ஆமா. ஆ ஆமா.
காம குரோதம் கண்ணை மறைச்சிருச்சு. அவளை சேர்ந்தே ஆகணும்.
ஆ சேர்ந்தவங்க.
எப்படி அவளை சேர்ந்து இந்திரியத்தை கொடுத்தா அந்த உலகத்தை உண்டு பண்ணணும்.
ஆ ஆ ஆமாங்க.
இந்திரியம் என்றால் என்ன? ஆணும் பெண்ணும் சேர்வதுதான். அப்படி சேர்ந்தால் என்ற பொழுது அப்பொழுதுதான் உலகத்தை உண்டு செய்யலாம் என்று இவரிடம் இருக்கும் சக்தியை மறந்தார்.
ஆ ஆமா. ஆமா.
சக்தியை மறந்து கூடிக்குள்ளாமல் இவர் நினைத்தார்.
ஆ ஆ
அப்படி அம்மாவிடம் இருக்கும்போது அவர் சாம்பாராக தன் மறைந்தார். அந்த சக்தி அவள் போய் மறைந்தார்.
ஆமா. அந்த சமராக தான் மறைந்தார். அந்த சத்தியதான் போய் மறந்தார்.
ஆமா, அந்த சக்தி அவள் தன் மறைந்தார். அவர் சாம்பலாக பசமானார்.
ஆமா. அந்த சக்தியவள் தான் மறைந்தார். அந்த சமராக தான் மறைந்தார்.
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணுறாளாம் சக்தி அவள்.
ஆமா. அவ என்னாத எண்ணமெல்லாம் அவ எண்ணுவாளா சக்தி அவ.
பார்த்தார் மறந்து விட்டார்.
ஏய் ஆ
உடலில் இருக்கும் சக்தியை மறந்து விட்டார். சக்தி வந்தும் சக்தி மறைந்தே போய்விட்டார்.
ஆ
அதுதான் முதல் அவதாரம் ஆதிசக்தி.
ஆமாங்க.
அப்ப மறந்த உடனே பார்த்தார் சிவபெருமான்.
ஆ ஆ
மைத்துனன் நினைவில் இருந்தா மலவரம் ஏறுவான்.
ஆமா.
எப்படி நீலகிரி கண்ணா எப்படி வேணும் அவருக்கு?
மைத்துனன் எப்படிங்க?
மைத்துனர் யாரே மூவரில் ஒருவராக பிறந்த தோன்றிய அந்த கிருஷ்ண பெருமான் மைத்துனர்.
ஆமா. ஆ ஆமா. ஆ
பார்த்தார், மைத்துனரை கலங்க வேண்டாம்.
ஆ
இந்த பர்காலில் பள்ளி கொண்ட பகவானும் நான் இருக்க,
ஆமா. இந்த பர்காலில் பள்ளி கொண்ட இந்த பகவானும் நான் இருக்க.
இந்த பர்காலில் பள்ளி கொண்ட அந்த பகவானும் இருக்க.
ஆமா. இந்த பகடலில் பள்ளி கொண்ட பகவான் நான் இருக்க.
ஆமா. பார்த்தா பரமேஸ்வரன் பகவான் ஒரு கவலை எழுதுகிறார்.
ஆ. ஆமா.
பாற்கடலில் பள்ளி கொண்ட பகவானிற்கு கலங்க வேண்டாம்.
ஆ.
அந்த சாம்பலை நம்ம வீணாக்க கூடாது.
ஆ.
அந்த சாம்பலை ஒரு வெள்ளத்தை பிடித்து பார்ப்போம்.
ஆ. ஆமாங்க.
ஏதாவது ஒரு பூஜை செய்து பார்ப்போம்.
ஆ.
அந்த சாம்பலை நம்ம ஏதோ கங்கையில கூட கொண்டு விடக்கூடாது.
ஆ.
அப்படி என்று கரத்தை பிடித்தால் என்ன பொழுது யார் பிறந்தால் முப்பெரும் தேவியாக பிறக்கின்றார்கள்.
ஆ. ஆ. ஆமா.
அப்படி முப்பெரும் முதல் அவதாரம் சக்தி மறைந்து பார்வதா தேவி என்றும் பார்வதா தேவி அப்படிங்க பார்வதி அலைமகள் கலைமகள் மூப்பர் மும்மூர்த்தி முப்பெரும் தேவிகள் பிறக்கின்றார்கள்.
ஆ. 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 ஆமா. பார்வதிதேவி. ஆ. ஆமாங்க.
முப்பெரும் தேவி பிறந்தார்.
ஆ. ஆமா.
அந்த தேவி பிறந்தவள் பார்வதா தேவியை பரமக்கடவுள் மறைந்தார்.
ஆ. ஆமா.
பரமக்கடவுள் மணந்தார்.
ஆமா.
பரமக்கடவுள் மணந்து அடுத்தது கிருஷ்ணர் இருக்கிறார்.
ஆ. ஆமாங்க.
கிருஷ்ணருக்கு அலைமகளா கலைமகளா?